ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம முடியை கொட்டிய இடத்தில் 2 மடங்காக புது முடி வளர்கிறதுக்கான ஆயிலும் நீளமாக திக்காக வளர்கிறதுக்கான பேக்கும் பார்க்கலாம் வாங்க. பேக் செய்வதற்கு வெந்தயம் 3 ஸ்பூன், பச்சை பயிறு 3 ஸ்பூன், ரெண்டும் சம அளவு எடுத்துக்கலாம். இப்போ சாதம் வடித்த தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். 6 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாம். இப்போ ஆயில் ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5 எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு 3 பல் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பீஸு இஞ்சி துண்டு எடுத்துக்கலாம். தோலை சீவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு காட்டன் துணியை போட்டு இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி காட்டன் துணியெல்லாம் ஃபில்டரால் கூட ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்தாச்சு. நம்ம நல்லா லிக்விடாக நல்லா இறங்கி சாரெல்லாம் எடுத்து வச்சாச்சு. டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம இதை ஹீட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு நல்லா செக்கில் ஆட்டினா நல்லா தேங்காய் எண்ணெயாக பார்த்து வாங்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியாச்சு. நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அந்த வெங்காய ஜூஸை எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா இப்படியே ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அப்போ தான் அந்த ஜூஸில் இருக்கிற எல்லாமே அந்த எண்ணெய்க்குள்ளே போய் மிக்ஸ் ஆகி நல்லா நம்ம தலையில் தடவுறதுக்கு கண்டிஷனுக்கு ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷமாக கொதித்து நல்லா எண்ணெயோட போய் மிக்ஸ் ஆகிடுச்சி. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் போட்டு மிக்ஸ் பண்ணி தடவும் போது நம்ம ஹேர் முடி வந்து நல்லா வளருங்க. தலையில் எந்த அரிப்பு, பொடுகு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது சரி பண்ணும். அதிகமாக முடி இல்லாத சொட்டையாக இருக்குங்களா அவங்கெல்லாம் இது வந்து பயன்படுத்திட்டு வரும்போது நாளடைவில் அவங்களுக்கு முடி வளர்கிறதுக்கான அறிகுறிலாம் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். லைட்டான சூடில் இருக்கும்போது எடுத்து நம்ம தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். சின்ன வெங்காய சாறில் கந்தகம் உள்ளது. இது கொலாஜனை உற்பத்தி செய்ய உதவி செய்கிறது. இந்த சாறையெல்லாம் நம்ம நேரடியாக தலையில் பயன்படுத்தக்கூடாதுங்க. இதை மாதிரி ஹீட் பண்ணி தான் நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் நம்ம தலைமுடிக்கு ஒன்றாகாது, தலையில் உள்ள பிரச்சனை எல்லாமே சரி செய்ய முடியும். ஆயில் அப்ளை பண்ணி 10 நிமிஷம் நல்லா மசாஜ் கொடுத்துக்கலாம். இப்படி மசாஜ் கொடுக்கும்போது ரத்த ஓட்டம் நல்லா அதிகரிக்கும். மசாஜ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அதுக்குள்ளே நம்ம பேக் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பேக் அரைக்கிறதுக்கு ஊறின பச்சை பயிரை தண்ணியோடு சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில்.
இப்போ வெந்தயத்தையும் அதே மாதிரி தண்ணியோட, அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க, அது தண்ணியோடு சேருங்க. அந்த தண்ணியில் தான் பாதி சத்து இறங்கியிருக்கும். இப்போ ஒரு சின்ன பீஸு கற்றாழை போட்டுக்கலாம். அந்த சைடு முள்ளெல்லாம் கட் பண்ணி அதை ஜெல்லை மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். இதை போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி வச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இது கூட நம்ம செம்பருத்தி பூ தாங்க சேர்க்க போகிறோம். உங்கள்கிட்ட ஒத்த செம்பருத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி பெரிய செம்பருத்தி கூட சேர்த்துக்கோங்க. இதுவும் இல்லைன்னா செம்பருத்தி பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் ஆன்லைனில் இருக்கும், அதை வாங்கி அந்த பொடியை சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அந்த செம்பருத்தியில் இருக்க கலரு, அந்த பேக் எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்போது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேக் போடும்போது உங்கள் முடி வந்து நல்லா வளர ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இப்போ பேக்கு தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா தலையில் அப்ளை பண்ணுங்கள். வேர் முதல் நுனி வர அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொண்டை போட்டு வச்சுக்கோங்க. முடிக்கும் சேர்த்து அப்ளை பண்ணுங்க. நம்ம வந்து 3 ஸ்பூனு தான் போட்டோம், சின்ன ஸ்பூனால். அதுவே இவ்வளோ பேக் வந்திருக்கு. இவ்வளோ நீட்டு முடிக்கு இந்த பேக்கு அதிகமாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம முடிக்கான ஆரோக்கியமான இயற்கையான பேக்கு ரெடி பண்ணலாங்க. தலைமுடி நீளமாக அடர் கருப்பான நிறத்தில் மாறிடுங்க இந்த செம்பருத்தி யூஸ் பண்ணுறதுனால. இந்த மாதிரி பேக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் கூந்தல் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர ஆரம்பிக்குங்க. ஆரோக்கியமான கூந்தலை பெற வந்து நம்ம பல வகையான விலை உயர்ந்த கூந்தல் பொருட்களை நம்ம வெளியிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறோங்க. அதனால் நம்மளுக்கு நீண்ட நாட்களுக்கு பலன் அளிக்காதுங்க.
இந்த பேக்கை பயன்படுத்தும் போது முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக நின்றுடும். வாரம் இரு முறை இல்லை ஒரு முறையாவது பயன்படுத்தி பாருங்கள். இப்படி பயன்படுத்தும் போது உங்களுக்கே நல்ல ரிசல்ட்டு தெரியும். உங்களுக்கு முடி நல்லா சாஃப்டாக, சில்கியாக, ஸ்மூத்தாக இருக்குங்க. இந்த பேக்கை வந்து ஆண்கள் பெண்கள் என எல்லாமே யூஸ் பண்ணலாம். பேக்கை பயன்படுத்தி ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தா போதும். உங்களுக்கு சைனஸ் பிரச்சனைலாம் இருக்கிறன்றதுங்க 10 நிமிஷம் வச்சுருந்தாலே போதும். வாஷ் பண்ணுறதுக்கு மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முடி இல்லாத இருக்கவங்க வந்து அந்த ஆயிலை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு 3 முறையாவது ஆயிலை மட்டுமாவது யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு புது முடி நிச்சயம் வருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேக்கும் ஆயிலும் சேர்ந்து போடும்போது இன்னும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட் எல்லாமே க்ளியர் பண்ணி தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஓகே, பாய்.